இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the cat and the pain killer. இந்த சப்ளிமெண்ட்ரி ரீடர் எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9th English new புக்கில் 4th சப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த ஸ்டோரி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டோரி பற்றின ஒரு சின்ன நோட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸ்டோரி எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mark Twain. Cat and the pain killer இது வந்து the adventures of Tom Sawyer அப்படிங்கிற ஒரு புக்கிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு பகுதி தான் இந்த the cat and the pain killer. இந்த ஸ்டோரி பற்றி பார்க்கலாம். The adventures of Tom Sawyer அப்படிங்கிற நாவலில் டாம் சாயர் அப்படிங்கிற ஒரு சின்ன பையனோட ஸ்டோரி தான் இது. டாம் சாயர் வந்து செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல இருக்க மிசிசிப்பி அப்படிங்கிற ஆற்றங்கரையில் அவர் வளர்ந்தாரு. டாம் சாயர் தன்னுடைய ஆன்டி பாலியோடையும் அதுக்கப்புறம் தன்னுடைய பிரதர் சிட்டோடையும் வாழ்ந்துட்டு இருந்தாரு. டாம் சாயர் வந்து சும்மா இருக்க மாட்டாரு, ஏதாவது வம்பு பண்ணிட்டே இருப்பாராம். ஆனால் என்னதான் குறும்பு பண்ணாலும் சேட்டை பண்ணாலும் அவர் கொடுக்குற அந்த பனிஷ்மெண்ட்லேருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிடுவாராம். அவருடைய ஸ்கூல் லைஃப் வந்து அவருக்கு ரொம்பவே சோகமாக கஷ்டமாக போயிட்டு இருந்துச்சு. அவருடைய ஃப்ரெண்டு வந்து ஊருக்கு வந்ததுலேருந்து டாம் சாயருக்கு ஸ்கூலுக்கு போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அந்த சந்தோஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து நீடிக்கல. டாம் சாயரோட ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நாளாக ஸ்கூலுக்கு வர்றதில்லை. அதனால டாம் சாயருக்கு ஃப்ரெண்டு இல்லாமல் ஸ்கூலுக்கு போகிறது அப்படிங்கிறது ரொம்பவே போர் அடிக்க ஆரம்பிக்குது. அதனால டாம் சாயர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டான ஜோயி ஹார்பர் அதுக்கப்புறம் ஹேக்கு, இவங்க ரெண்டு பேரும் டாம் சாயரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். இவங்க வந்து மிசிசிப்பியில் இருக்க ஒரு ஐலாண்டுக்கு வந்து ஓடிடுறாங்க. ஜாக்சன் ஐலாண்டுக்கு போயிட்டு கடற்கொள்ளையரா மாறுறாரு. அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, டாம் சாயரும் அவருடைய ஃப்ரெண்டும் இறந்துட்டதா நினைக்கிறாங்க. அவங்களுடைய இறுதி சடங்குல பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில வந்து திரும்பி வராங்க. The cat and the pain killer இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா Adventures of Tom Sawyer எபிசோட்ஸ்ல இது ஒரு எபிசோட் தான் அப்படிங்கிறாங்க. இந்த ஸ்டோரியில பார்த்தீங்கன்னா டாம் சாயர் தன்னுடைய ஆன்டி பாலிக்கிட்ட தனம் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த ஆன்டி பாலிக்கு பார்த்தீங்கன்னா டாம் சாயரை பிடிக்கும். டாம் சாயர் மேல அவங்க ரொம்பவே பாசமா இருப்பாங்க. ஆனா தன்னுடைய பாசத்தை வெளியில வந்து காமிக்க மாட்டாங்க. ஏன்னா அப்பதான் டாம் சாயர் வந்து ஒரு நல்ல பையனா வளருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாசத்தை வந்து வெளியே காமிக்க மாட்டாங்க. இப்போ டாம் சாயர் வந்து தன்னுடைய ஆன்டி கிட்ட என்ன பிராங்க் பண்றாரு, என்ன குறும்புத்தனம் பண்றாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்டோரியில டாம் சாயர் பாத்தீங்கன்னா ஒரு கேட்டை வச்சுதான் பிராங்க் பண்ணிருப்பாரு. டாம் சாயரோட ஃப்ரெண்டு பெக்கி தெச்சர் பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வர்றதையே நிறுத்திட்டான். இது டாம் சாயரை வந்து ரொம்பவே பாதிச்சிருச்சு. டாம் வந்து ரொம்ப சோகமாயிட்டான். அவனுடைய சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு.
டாம் சாயர் வாழ்க்கையில் சலிப்பு மட்டும்தான் மிஞ்சி இருந்துச்சு.
டாம் வந்து தன்னோட ஹூப்பு, பேட்டு இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுறான். ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த ஹூப்பில் பேட்டில் விளையாடுறதுலேருந்து தனக்கு மகிழ்ச்சி எதுவும் கிடைக்காது அப்படின்னு வந்து தூக்கி போட்டுறான். இதில் ஹூப் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிம்னாஸ்டிக்கில் ஒரு வளையம் மாதிரி ஒன்று இருக்கும், அதை இடுப்பில் வச்சு சுற்றுவாங்க. ஸோ அதைத்தான் ஹூப் அப்படின்னு சொல்லுவோம். இதை பார்த்ததும் தன்னுடைய ஆன்டி பாலிக்கு வந்து ரொம்பவே வருத்தமாயிடுது. இவருடைய ஆன்டி பாலிக்கு வந்து ஒரு விஷயத்துல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. என்னது அப்படின்னா இந்த காப்புரிமை பெற்ற மருந்துகள் மேலே இதுக்கப்புறம் நம்மளுடைய உடலை வந்து சரி செய்யக்கூடிய புது புது விஷயங்களை வந்து அவங்களே செஞ்சுட்டு இருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்றா இருந்துச்சு. இந்த உடம்பை சரி செய்யறதுல, ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்றதுல, புது புது மெத்தடை வந்து கையாளுறதுல வந்து ஆன்டி பாலி வந்து புதுசு புதுசா நிறைய வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. டாம் வந்து சோகமா வருத்தமா இருக்கனால இது எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு எல்லா முறைகள்லையும் அவங்க வந்து சரி செய்யறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் வந்து கையாளுறாங்க. அதுல தண்ணீரை வச்சு ட்ரீட்மெண்ட் பண்றது அப்படிங்கிறது இப்போதைக்கு புதுசா இருந்துச்சு. டாமோட இந்த தளர்ந்து போன நிலை பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆன்டி பாலிக்கு வந்து ஒரு எதிர்பாராத ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆன்டி டெய்லியும் வெளியே வந்து கூட்டிட்டு போவாங்க. எங்க கூட்டிட்டு போவாங்க அப்படின்னா மரத்தாலான ஒரு கொட்டகைக்கு வந்து போயிட்டு அவங்க கூட நிப்பாங்க. அதுக்கப்புறம் அங்க குளிர்ந்த நீர்ல வந்து அவனை வந்து முக்கி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் சொர சொரன்னு இருக்கக்கூடிய ஒரு டவலை வச்சு அவங்க தொடச்சிருவாங்க. அதுக்கப்புறம் டாமை பாத்தீங்கன்னா ஒரு ஈரமான ஒரு சீட்ல ஊத்தி பெட்ல வந்து போட்டுருவாங்க. டாமால இதெல்லாம் தாங்கிக்கவே முடியல. ஏற்கனவே சோகமா இருந்த டாம் வந்து இதனால இன்னும் சோகமாயிடுறான். அவனுடைய முகமெல்லாம் வெளிரி போய் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறான். மாதிரி குளிர்ந்த நீர்ல குளிக்க வச்சு மட்டும் இல்லாம சுடு தண்ணியில குளிக்க வைக்கிறது, ஷவர்ல குளிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் தண்ணியில வேகமா முக்கி முக்கி குளிக்க வைக்கிறது, இப்படி நிறைய ட்ரை பண்ணாங்க அவங்க ஆன்டி. இன்னும் அப்படியே அந்த போரிங்கான கண்டிஷன்ல தான் அவன் இருந்தான். இந்த மாதிரி வாட்டர் ட்ரீட்மெண்ட் தரது மட்டும் இல்லாம ஓட் மீல்ஸ் தான் வந்து சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பிளிஸ்டர் பிளாஸ்டர் வந்து கொடுக்குறாங்க. பிளாஸ்டர்லாம் இருக்குல்ல, ஸோ அது வந்து நகராமல் இருக்கிறதுக்காக கொடுக்குறாங்க. டாமோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு அவங்களோட ஆன்ட்டியே ஒரு கால்குலேஷன்ஸ் எல்லாம் போட்டு அவங்களுக்கு தான் மெடிசனில் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி டெய்லியும் வந்து அவனுக்கு கொடுத்துட்டே இருக்காங்க க்யூர் பண்ணுறதுக்காக. இதெல்லாம் பார்த்தா டாம் சாயருக்கு ரொம்பவே அலுத்து போயிருச்சு. ஸோ இதுலேருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது அப்படிங்கிறதுக்காக அவன் நிறைய வந்து சிந்திக்கிறான். ஃபைனலாக அவனுக்கு ஒரு யோசனை வந்து தோணுது. என்ன அப்படின்னா அவனுக்கு வந்து பெயின் கில்லர் வந்து பிடிக்கும், பெயின் கில்லர் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நடிக்க ஆரம்பிச்சான்.
அந்த பெயின் கில்லர் டேப்லெட்க்கு அவன் அடிமையாகிற மாதிரி நடிக்க ஆரம்பித்தான்.
அதுக்காக அவன் என்ன பண்றான் அப்படின்னா தன்னுடைய ஆன்ட்டி கிட்ட டாம் சாயர் அடிக்கடி அந்த பெயின் கில்லர் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். அடிக்கடி கேட்கறனால ஆன்ட்டிக்கு வந்து அது ஒரு தொல்லையாவே போயிடுச்சு. இதனால ஆன்ட்டி வந்து உனக்கு வேணுங்கிறத நீயே பாத்துக்க அப்படின்னு சொன்னாங்க. பெயின் கில்லரோட அந்த மருந்தோட அளவு வந்து குறைஞ்சிட்டே தான் வருது. டாம் வந்து உடம்பு சரி செய்யறதுக்காக அதை யூஸ் பண்ணாம அங்கே தரையில் வந்து ஒரு விரிசல் வந்து இருக்கு. அந்த விரிசலை அடைக்கிறதுக்காக அந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தான். இது வந்து அவங்க ஆன்ட்டிக்கு வந்து தெரியவே இல்லை. இந்த மாதிரி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா டாம் சாயர் இந்த மருந்தை வச்சு அந்த விரிசலை வந்து அடைச்சிட்டு இருந்தான். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்ட்டியோட பூனை பீட்டர் வந்து அந்த இடத்துக்கு வந்து வந்துச்சு. அந்த பூனை வரும்போதே கத்திக்கிட்டே டாம் சாயர் ஸ்பூன்ல வச்சிருக்க அந்த மருந்தை பார்த்து எனக்கு ஒரு வாய் கொடு அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே வந்துட்டு இருக்கு. பீட்டர் வந்து எனக்கு உறுதியா அது வேணும் அப்படின்னு டாம் சாயரை பார்த்து கேக்குது. டாம் சாயர் வந்து பீட்டரை பார்த்து சொல்றான், இங்க பாரு, இது நீ தான் வந்து கேட்குற, ஸோ அதனால தான் நான் கொடுக்குறேன், எனக்கு வந்து இது கொடுக்க கூடாது அப்படின்னுலாம் இல்லை. இந்த மருந்து உனக்கு பிடிக்கும் அப்படின்னா நீ யாரையும் குறை சொல்லக்கூடாது, நீ உன்னதான் வந்து குறை சொல்லிக்கணும் அப்படின்னு பீட்டரை பார்த்து டாம் சாயர் வந்து சொல்றான். இப்போ பீட்டர் வந்து ஒத்துக்குது.
இந்த ஸ்டோரியோட கண்டினியூவை பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம்.